அர்ச்சனை மலராக ஆலயத்தில் வருகின்றோம். ஆனந்தமாய் போல் கீதம் என்றும் பாடுவோம். அர்ப்பணித்து வாழ்ந்திட அன்பர் உம்மில் வளர்ந்திட ஆசையோடு அருள் வேண்டி பணிகின்றோம். அர்ப்பணித்து வாழ்ந்திட அன்பர் உம்மில் வளர்ந்திட ஆசையோடு அருள் வேண்டி பணிகின்றோம். தாயின் கருவிலே உருவாகும் முன்னரே அறிந்து எங்களை தேர்ந்த தெய்வமே, பாவியாயினும் பச்சை பிள்ளையாயினும் அர்ச்சித்திருக்கின்றீர், கற்பித்திருக்கின்றீர். மனிதராக புனிதராக வாழ பணிக்கின்றீர். பிறரும் வாழ எங்கள் வாழ்வை கொடுக்க அழைக்கின்றீர். அஞ்சாதே என்று எம்மை காத்து வருகின்றீர்.
ஆண்டவரின் வானதூதர்கள் அனைவருமே ஆண்டவரை வாழ்த்துங்கள். என்றென்றும் அவரை புகழ்ந்து பாடி ஏத்தி போற்றுங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
ஆமென். உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
இறையேசுவில் பிரியமானவர்களே, இன்றைய நாளிலே அன்னையாம் திருச்சபை புனித காவல் தூதர்களுடைய விழாவை கொண்டாடுகின்றது. காவல் தூதர்கள் ஆண்டவரோடு ஆண்டவரோடு வாழ்கின்றவர்கள். ஆண்டவரை எல்லா வேளையிலும் புகழ்ந்தி போற்றி பாடுகிறவர்கள் மாத்திரமல்ல, அவர்கள் எங்களோடு எங்களுக்கு காவலாக இருந்து வழி நடத்துவதற்காக ஆண்டவர் எங்களுக்கு கொடையாக தந்திருக்கின்றார். ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். தொடர்ந்தும் ஆண்டவர் எங்களை பாதுகாத்து வழி நடத்த வேண்டும் என்று ஜெபிப்போம். எமது குறை குற்றங்களுக்காக மன்னிப்பு கேட்டு மன்றாடுவோம்.
எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கின்றேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாளையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகின்றேன். எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஜெபிப்போமாக. இன்றைய திருப்பலியின் கருத்துக்களாக ஜேசுராஜ் ஜனகன், ஜேசுராஜ் ரமணன் இருவருக்கும் இறைவன் அருளிய சகல ஆசிர்வாதங்களுக்கும் திருதி ஆண்டவருக்கு நன்றி பலியாகவும் தொடர்ந்தும் ஆண்டவர் பாதுகாத்து வழிநடத்த வேண்டும் என்று வேண்டுதல் பலியாகவும் இன்றைய நாளிலும் தன்னுடைய பிறந்தத்திலே ஆண்டவருக்கு நன்றி பலி செலுத்துகின்ற ஜெய்சில்லி பிரின்ஸ் லோககுமார் நன்றியாகவும், மரித்து போனவர்களான எட்டாம் நாள் நினைவில் திருமதி ரீட்டாமா சகாயநாதன் ஆண்மலை பாட்டியாகவும், மரித்து போனவர்களான அருட்தந்தை ரெட்னகுமார், மனோன்மணி மரியநேசன், சின்னப்பன் ஜெபமாலை முத்து எங்களுடைய குடும்பங்களிலிருந்து மரித்து போனவர்களுக்கும் ஆண்டவர் தாமே நிலைப்பாற்றி கொடுக்க வேண்டும் என்று பலியிலே ஜெபிப்போம். இறைவா, சொல்லற்கரிய உமது பராமரிப்பினால் எங்களை பாதுகாக்க உம் புனித வானதூதர்களை அனுப்ப திருவுளமானீரே. நாங்கள் என்றும் அவர்களின் அருட்காவலை பெற்று அவர்களின் நிலையான தோழமையில் மகிழ்ந்திருக்க கனிவுடன் அருள் புரிவீராக. உமோடும் தூய ஆவியின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மகன் கிறிஸ்து வழியாக உம்மை இரந்து மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
என் தூதர் உனக்கு முன் செல்வார். விடுதலை பயண நூலிலிருந்து வாசகம். ஆண்டவர் கூறுவது, வழியில் உன்னை பாதுகாக்கவும் நான் ஏற்பாடு செய்துள்ள இடத்தில் உன்னை கொண்டு சேர்க்கவும் இதோ நான் உனக்கு முன் ஒரு தூதரை அனுப்புகிறேன்.
அவர் முன் எச்சரிக்கையாயிரு, அவர் சொற்கேட்டு நட, அவரை எதிர்ப்பவனாய் இராதே. உன் குற்றங்களை அவர் பொறுத்து கொள்ளார், ஏனெனில் என் பெயர் அவரில் உள்ளது. நீர் அவர் சொல் கேட்டு நடந்தால், நான் சொல்வது யாவற்றையும் கேட்டு செயல்பட்டால், நான் உன் எதிரிகளுக்கு எதிரியும் உன் பகைவருக்கு பகைவனும் ஆவேன். ஏனெனில் என் தூதர் உனக்கு முன் செல்வார். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
பதிலுரை பாடலுக்கு உங்கள் பல்லவியாக, உம்மை காத்திட தம் தூதருக்கு ஆண்டவர் கட்டளையிடுவார்.
உம்மை காத்திட தம் தூதருக்கு ஆண்டவர் கட்டளையிடுவார்.
உன்னதரின் பாதுகாப்பில் வாழ்பவர் எல்லாம் வல்லவரின் நிழலில் தங்கியிருப்பவர். ஆண்டவரை நோக்கி, நீரே என் புகலிடம், என் அரண், நான் நம்பியிருக்கும் இறைவன் என்று உரைப்பார்.
உம்மை காத்திட தம் தூதருக்கு ஆண்டவர் கட்டளையிடுவார்.
ஏனெனில் ஆண்டவர் உம்மை வேடரின் கண்ணி நின்றும் கொன்றொழிக்கும் கொள்ளை நோய் நின்றும் தப்புவிப்பார். அவர் தம் சிறகுகளால் உம்மை அரவணைப்பார். அவர் தம் இறக்கைகளின் கீழ் நீர் புகலிடம் காண்பீர். அவரது உண்மையே கேடயமும் கவசமும் ஆகும்.
உம்மை காத்திட தம் தூதருக்கு ஆண்டவர் கட்டளையிடுவார்.
இரவின் திகிலுக்கும் பகலில் பாய்ந்து வரும் அம்புக்கும் நீர் அஞ்ச மாட்டீர். இருளில் உலவும் கொள்ளை நோய்க்கும் நண்பகலில் தாக்கும் கொடிய வாதைக்கும் நீர் அஞ்ச மாட்டீர்.
உம்மை காத்திட தம் தூதருக்கு ஆண்டவர் கட்டளையிடுவார்.
ஆகவே தீங்கு உமக்கு நேரிடாது, வாதையும் கூடாரத்தை நெருங்காது. நீர் செல்லும் இடமெல்லாம் உம்மை காக்கும்படி தம் தூதருக்கு அவர் கட்டளையிடுவார்.
உம்மை காத்திட தம் தூதருக்கு ஆண்டவர் கட்டளையிடுவார்.
உம்மை காத்திட தம் தூதருக்கு ஆண்டவர் கட்டளையிடுவார். நற்செய்திக்கு முன் வாழ்த்தொலி.
அல்லேலூயா, ஜெய அல்லேலூயா.
அல்லேலூயா.
அல்லேலூயா ஜெய அல்லேலூயா, அல்லேலூயா ஜெய அல்லேலூயா, அல்லேலூயா ஜெய அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவரின் படைகளே, அவர் திருவுளப்படி நடக்கும் அவர் தம் பணியாளரே, அவரை போற்றுங்கள். அல்லேலூயா.
அல்லேலூயா ஜெய அல்லேலூயா,
அல்லேலூயா ஜெய அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
தூய மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் பதினெட்டு, வசனங்கள் ஒன்று தொடக்கம் ஐந்து பத்து வரை. அக்காலத்தில் சீடர்கள் இயேசுவை அணுகி, விண்ணரசில் மிக பெரியவர் யார் என்று கேட்டார்கள். அவர் ஒரு சிறு பிள்ளையை அழைத்து அவர்கள் நடுவில் நிறுத்தி பின்வருமாறு கூறினார்: நீங்கள் மனந்திரும்பி சிறு பிள்ளையைப் போல் ஆகாவிட்டால் விண்ணரசில் புக மாட்டீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த சிறு பிள்ளையைப் போல தம்மை தாழ்த்தி கொள்பவரே விண்ணரசில் மிக பெரியவர். இத்தகைய சிறு பிள்ளை ஒன்றை என் பெயரால் ஏற்றுக்கொள்பவர் எவரும் என்னையே ஏற்றுக்கொள்கின்றார். இச்சிறியோருள் ஒருவரையும் நீங்கள் இழிவாக கருத வேண்டாம். கவனமாயிருங்கள். இவர்களுடைய வானதூதர்கள் என் விண்ணக தந்தையின் திருமுன் எப்போதும் இருக்கின்றார்கள் என நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். இது இயேசு கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
விண்ணரசில் மிக பெரியவர் யார்? இந்த கேள்வி சீடர்களிடையே எழுந்த கேள்வி அல்ல, மாறாக சீடர்களிடையே கேள்வி ஒன்று எழுகின்றது. தங்களிடையே பெரியவர் யார் என்ற கேள்வி எழும்புகின்றது. ஒரு சாதாரண ஒரு மனநிலையிலே சீடர்கள் ஆண்டவர் இயேசுவோடு மூன்று ஆண்டுகள் வாழ்ந்தாலும் மனித சிந்தனையிலே சிந்திக்கின்றார்கள்.
ஆனால் ஆண்டவர் இயேசுடைய கேள்வியாக இருக்கின்றது, விண்ணரசில் மிக பெரியவர் யார் என்று கேட்கின்றார். அழகாக தெளிவாக சிறு பிள்ளையைப் போல் நாங்கள் மாறாவிட்டால் யார் சிறு பிள்ளையாக இருக்கின்றார்களோ, சிறு பிள்ளை உள்ளம் கொண்டவர்களாக இருக்கின்றார்களோ அவர்கள்தான் விண்ணரசில் பெரியவர் என்று ஆண்டவர் இயேசு கூறுகின்றார். சிறு பிள்ளையைப் போல் யார் இருக்கின்றார்களோ என்று பார்க்கின்ற வேளையிலே சிறு பிள்ளைகளுடைய மனநிலை உடையவர்கள் யாரெல்லாம் அவர்கள் விண்ணரசில் பெரியவர்கள். அதை விட இன்றைய நாளிலும் நாம் பார்க்கின்றோம், காவல் தூதர்களுடைய விழாவை கொண்டாடுகின்ற வேளையிலே இந்த சிறு பிள்ளைகளை காவல் செய்வதற்காக யாரெல்லாம் சிறு பிள்ளை மனமுடையவர்களாக இருக்கின்றார்களோ அவர்களை காவல் செய்வதற்காக ஆண்டவர் காவல் தூதர்களை அவர்களோடு அனுப்புகின்றார் என்று நாம் பார்க்கின்றோம். இந்த சிறு பிள்ளை மனநிலை என்ன என்று நாம் பார்க்கின்ற வேளையிலே சிறு பிள்ளை மனநிலை பெற்றோரை சார்ந்திருப்பதை போன்று ஆண்டவரை சார்ந்து வாழ்வது, எல்லா வேளையிலும் பணிவோடும் தாழ்ச்சியோடும் வாழ்வது, தூய வாழ்க்கை வாழ்வது. இன்றைய நாளிலும் ஆண்டவர் இயேசு எங்கள் ஒவ்வொருவரையும் சிறு பிள்ளைகளுடைய மனநிலையோடு வாழ்ந்து நாங்களும் விண்ணரசிலே பெரியவர்களாக உயர வேண்டும் என்று ஆண்டவர் ஆசைப்படுகின்றார். ஆமேன்.
தருகின்றேன் இறைவா, என்னை காணிக்கையாக்கு தலைவா. காணிக்கை தருகின்றேன் இறைவா, என்னை காணிக்கையாக்கு தலைவா.
ஆண்டவரே, அனைத்து நிறைவா நீர் வாழ்த்தப்படுவீராக. உமது வல்லம் நிறைந்த அப்பத்தை பெற்றுள்ளோம்.
உழைப்பின் முதற்கனி தருகின்றேன், உயர்வாயின் பலிதனை ஏற்பாய்.
நிலத்தின் விளைவும் மனது உழைப்பின் பயனுமான இந்த அப்பத்தை உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். இது எங்களுக்கு வாழ்வளிக்கும் அப்பமாக மாறும்.
உழைப்பின் முதற்கனி தருகின்றேன், உயர்வாயின் பலிதனை ஏற்பாய். ஆபேலின் காணிக்கை அர்ச்சித்ததுவா, ஆபேலின் காணிக்கை அர்ச்சித்ததுவா, அடியோர் காணிக்கை இது இறைவா, கனிவுடன் ஏற்பாய் கருணையின் தலைவா.
ஆண்டவரே, அனைத்து நிறைவா நீர் வாழ்த்தப்படுவீராக. உமது வல்லம் இந்த ரசத்தை பெற்றுள்ளோம். திராட்சை செடியும் மனது உழைப்பின் பயனுமான இந்த ரசத்தை உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். இது எங்கள் ஆன்ம பானமாக மாறும்.
காணிக்கை தருகின்றேன் இறைவா, என்னை காணிக்கையாக்கு தலைவா.
சகோதர சகோதரிகளே, என்னுடையதும் உங்களுடையதுமான இப்பலி எல்லாம் வல்ல தந்தையாகிய இறைவனுக்கு ஏற்றதாகும்படி ஜெபியுங்கள்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திரு அவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையிலிருந்து இப்பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, உம்முடைய புனித வானதூதர்களின் வணக்க நாளில் நாங்கள் அளிக்கும் காணிக்கைகளை ஏற்றருளும். அவர்களுடைய முடிவில்லா அருள் காவலால் நாங்கள் இம்மையின் இடர்களிலிருந்து விடுதலை பெற்று நிலை வாழ்வுக்கு மகிழ்வுடன் வந்து சேர்வோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அதுவே தகுதியும் நீதியும் ஆனது.
ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றுமுள்ள எல்லாம் வல்ல இறைவா, எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். உம்முடைய முதன்மை வானதுதர்கள் வானதுதர்கள் வழியாக உம் புகழ் குறைவின்றி பறைசாற்றப்படுகின்றது. ஏனெனில் உம் படைப்புகளாகிய வானதுதர்கள் பெறுகின்ற புகழெல்லாம் உமது மாண்பையும் மாட்சியையும் மேன்மைப்படுத்த உம்மிடையே வந்து சேர்கின்றன. அவர்கள் பல்வேறு அணிகளால் அலங்கரிக்கப்பட்டு சிறந்து விளங்குவதால் நீர் அளவு கடந்த மாண்புடையவர் எனவும் அனைத்துக்கும் மேலானவர் எனவும் எங்கள் ஆண்டவர் கிறிஸ்து வழியாக காட்டுகின்றீர். அவர் வழியாகவே வானதுதரின் பெருந்திரள் உமது மாண்பை கொண்டாடுகின்றது. அவர்களுடன் நாங்களும் அக்களித்து உம்மை தொழுது வணங்கி ஒரே குரலால் புகழ்ந்து பாடி முடிவின்றி சொல்வதாவது:
தூயவர் தூயவர் தூயவர், வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர், விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசானா. ஆண்டவர் பேரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசானா.
ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்துக்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய தூய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை புனிதப்படுத்த உம்மை வேண்டுகிறோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவதாக. அவர் பாடுபட மனமுவந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடருக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே உணவருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தாம் சீடருக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள். நம்பிக்கையின் மறை பொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பையும் உயிர்ப்பை நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். உம் திருமுன் நின்று ஊழியம் புரிய தகுந்தவர்கள் ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவி ஒன்று சேர்க்க வேண்டும் என்று உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகிறோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவி இருக்கும் திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை பிரான்சிஸ், எங்கள் ஓய்வு நிலை ஆயர் ஜோசப் பொன்னே ஆண்டகை, எங்கள் அப்போஸ்தலிக்க பரிபாலகர் அண்ணன் ரஞ்சித் ஆண்டகை, எல்லா திரு ஆகியனவரோடும் உமது திரு அவை அன்பில் நிறைவு பெறச் செய்தருளும். தந்தையே, இன்றைய நாளிலும் நீ செய்த நன்மைகளுக்கு நன்றி பலி செலுத்துகின்ற ஜேசுராஜ் ஜனகன், ஜேசுராஜ் நம் ரமணன் இவர்களை நிறைவாக ஆஸ்வதிக்க ஜபிக்கிறோம். இன்றைய நாளிலும் தன்னுடைய பிறந்தத்திலே உமக்கு நன்றி பலி செலுத்துகின்ற ஜேசிலே பிரின்ஸ் லோககுமார் இவரை ஆசிர்வதிக்க மன்றாடுகிறோம். தந்தையே, இன்றைய நாளிலும் இந்த பலியிலே கலந்து ஜபிக்கின்றவருடைய கருத்துக்காகவும் மன்றாடுகிறோம். தந்தையே, நீர் உலகிலிருந்து உம்மிடம் அழைத்து கொண்ட திருமதி ரீட்டாமா சகாயநாதன், அருட்தந்தை ரத்னகுமார், மனோன்மணி மரியநேசன், சின்னப்பன் சிவமாலை முத்து, யாரும் நினையாத ஆன்மாக்கள் எங்களுடைய குடும்பங்களிலிருந்து மரித்து போனவர்களை நினைவு கூர்ந்தருளும். உம் திருமகனோடு அவரது இறப்பில் இணைக்கப்பட்டிருந்தவர்கள் உயிர்ப்பிலும் அவரை போல் இருக்கச் செய்தருளும். மேலும் உயிர்த்தெழும் எதிர்நோக்கோடு துயில்கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்தும் திருமுகோழியில் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனித மரியா, அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், இவ்வுலகில் உமக்குந்தராயிருந்த புனிதர் அனைவருடனும் நாங்கள் நிலைவாழ்வில் பங்கு கொள்ள தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேற்ற வரம் அருள உம்மை மன்றாடுகின்றோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூயாவின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் ஆட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென். ஆமென். ஆமென்.
இறைமகன் இயேசு போதித்தவாறு உலகில் இறையரசு வர வேணும் என்று ஜபிப்போம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப்பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை என்றெங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆண்டவரே, தீமை அனைத்திலும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவு மன்றாடுகிறோம். உமது இரக்கத்துதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கம் நலமாயிருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்துக்காகவும் எம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் மாட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கிறேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கும் திருத்துதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் திரு அவையின் விசுவாசத்தையை கண்ணோக்கி எங்களுக்கு அமைதியையும் ஒற்றுமை அளித்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
ஆண்டவருடைய அமைதி உங்களோடு என்றும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கொருவர் ஆண்டவர் இயேசுவின் அமைதியை பகிர்ந்து கொள்வோம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறி, உலகின் பாவங்களை போக்குகின்றவர். செம்மறியின் விருந்துக்கு அழைக்க பெற்றோர் பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவள். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லி அருளும், எனது ஆன்மா நலமடையும்.
ஏங்கி தேடுகின்ற அமைதி, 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 எங்கும் என்றும் அமைதி, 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 எங்கும் என்றும் அமைதி. நீதி பாதையில் நடப்பவர் சுவைப்பது அமைதி, அமைதி. தியாக சிகரத்தில் நிலைப்பவர் பெறுவது அமைதி, அமைதி.
நீதி பாதையில் நடப்பவர் சுவைப்பது அமைதி, அமைதி. தியாக சிகரத்தில்
நிலைப்பவர் பெறுவது அமைதி, அமைதி. அன்பு மொழியை விதைத்திடுவோம், அருளின் பயிரை அறுத்திடுவார். அன்பு மொழியை விதைத்திடுவோம், அருளின் பயிரை அறுத்திடுவார். அமைதி, அமைதி, எங்கும் என்றும் அமைதி.
நன்றி கூறி ஜெபிப்போமாக. ஆண்டவரே, நாங்கள் நிலைவாழ்வு பெற இத்துணை மான் புயர் அருளுடைய அழுத்தால் உணவு அளிக்கின்றீர். வானதுதரின் பணியால் மீட்பும் அமைதியும் தரும் பாதையில் எங்களை வழிநடத்துவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக.
ஆமென்.
அன்பு பணிபுரிய சென்று வாருங்கள்.
இறைவனுக்கு நன்றி. அமலோற்பவியே அருள் நிறைத்தாயே வாழ்க வாழ்க. மாசரு கன்னியே மாபெருந்தாயே வாழ்க வாழ்க. வாழ்க தாயே வாழ்க நீ வாழ்க வாழியவே. அன்னையே வாழ்க, அமளியே வாழ்க, வாழ்க வாழியவே. அமலோற்பவியே அருளிறை தாயே வாழ்க வாழ்க. மாசரு கன்னியே மாமரத்தாயே வாழ்க வாழ்க.
எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.